தமிழகத்தில் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார் என தூத்துக்குடி மாநகராட்சி உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு துணைத் தலைவர் கனிமொழி எம்பி பேச்சு. உலக மகளிர் தின விழா தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் நடைபெற்ற இந்த மகளிர் தின விழாவில் பாராளுமன்ற திமுக குழு துணைத் தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி எம்பி, தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தூத்துக்குடி மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய பெண் தூய்மை பணியாளர்கள், சுகாதார அலுவலர்கள், அலுவலக ஊழியர்கள் என அனைவருக்கும் சேலைகளை பரிசாக வழங்கினார். மேலும் பணியாளர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, கடந்த நவம்பர் மாதம் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பெய்த மழையினால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். அப்பொழுது மேயர் ஜெகன் பெரியசாமி முழு முயற்சியால் மழையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை செம்மையாக பணியாற்றி மீட்டெடுத்தார் என்றார். மேலும் தந்தை பெரியார் பெண்களுக்கு எந்த உரிமைகள் வேண்டும் என்று சொன்னாரோ அந்த உரிமைகளை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய நாள் தான் மகளிர் தினம். பெண்களை சமமாக நடத்திட வேண்டும் என்ற உறுதிமொழியை இந்த மகளிர் தினத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் பெண் கல்வி என்பது முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகியோர் பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில்தான் பள்ளி படிப்பை முடித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை வழங்கப்படும் என முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அறிவித்தார். அவர் வழியில் தான் தற்பொழுதைய முதல்வர் மு க ஸ்டாலின் கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு மாதம் திட்டத்தை அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருகின்றார். பெண்கள் படிக்க வேண்டும், தங்கள் சொந்த கால்களில் நிற்க வேண்டும் என்ற வகையில்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார் என தெரிவித்தார். மேலும் மாமன்ற உறுப்பினர்களாக ஏராளமான பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு பொறுப்புகளை முறையாக செய்வதன் மூலம் அடுத்த தலைமுறையைச் சேர்ந்த பெண்கள் ஏராளமானவர்கள் அரசியலுக்கு வருவார்கள் எனவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் ரெக்ஸ்லின், மெடின்டா டேனியல், பவானி, ஜெயசீலி, காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் எடின்டா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அது மழைக்காலமாக இருக்கட்டும், மற்ற பணி மேயர் நம்முடைய ஜெகன் அவர்கள், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை. இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நல அலுவலர் இரா சுமதி அவர்களே, மண்டல தலைவர் அன்னலட்சுமி அவர்களே, கிழக்கு மண்டல.
பெண்கள் தங்களுடைய ஊதிய உயர்வு, தங்களுடைய சம்பள உயர்வுக்காக முதல் முதலாக போராட தொடங்கிய நாள் 8 மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும், அதுதான் எங்களால், அதுதான் நியாயம், அதற்கான ஊதியத்தை, சரியான ஊதியத்தை நீங்கள் எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி போராடிய நாள் தான் மகளிர் தினம். அதனால் மகளிர் தினத்தில் நிறைய கடைங்க இப்போ சேல் போடுறாங்க, அப்புறம் பூ கொடுங்கங்கிறாங்க, நகை வாங்கி கொடுங்கங்கிறாங்க. இதெல்லாம் இல்லை. மகளிர் தினம் என்பது உங்களுடைய உரிமைகளை, தந்தை பெரியார் எந்த உரிமைகள் பெண்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னாரோ அந்த உரிமைகளை நமக்கு மறுபடியும் மறுபடியும் நினைவுபடுத்தி கொள்ளக்கூடிய நாள். அந்த பெண்கள் நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை. அது எந்த உரிமையாக இருக்கட்டும், சட்ட படியான உரிமைகளாக இருக்கட்டும், வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், இந்த சாலைகளில் நடந்து போகக்கூடிய உரிமையாக இருக்கட்டும், நானும் இந்த மனித குலத்தில் சமமாக பிறந்திருக்கக்கூடிய ஒருவள். அதனால் யாராக இருந்தாலும் என்னை சமமாக மதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த உரிமைதான் இந்த மகளிர் தினத்திலே முக்கியமாக நம்ம உறுதி எடுத்து கொள்ளக்கூடிய. அது உங்களுக்கு நடந்தாலும் அந்த அநீதி உங்களுக்கு நடந்தாலும் சரி, உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண்ணுக்கு நடந்தாலும் அதற்காக நாம் போராடுவோம் அப்படிங்கிற உறுதி எடுத்துக்கக்கூடிய நாள் தான் இந்த மகளிர் தினம். அதை நாம் மனதிலே வைத்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமான விஷயம் கல்வி. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், தலைவர் கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இன்றைய முதலமைச்சர் தளபதி அவர்களாக இருக்கட்டும், அதிகமாக முக்கியத்துவம் தருவது பெண் கல்வி. தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்கள் பள்ளி படிப்பை முடிக்கணுங்கிறதுக்காக தான் திருமண உதவி திட்டத்தையே அறிவித்தார்கள். இன்று புதுமை பெண் திட்டத்தின் வழியாக பெண்கள் கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தரக்கூடிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் பெண்கள் படிக்கணும், தன் சொந்த காலில் நிற்கணும், யாரையும் எதிர்பார்க்க கூடாது. பொருளாதார சுதந்திரம், உங்க கையில நீங்க சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த திறமை, அந்த உணர்வு, அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு இருந்தால்தான் யாருக்கும் நீங்க அடிபணிந்து நடக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்க மாநகராட்சியில கவுன்சிலர்களாக இருக்கக்கூடிய நிறைய சகோதரிகள் வந்திருப்பீங்க. உங்களைத்தான் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கணவரையோ உங்க அண்ணனையோ உங்க அப்பாவையோ தேர்ந்தெடுக்கவில்லை.
அந்த பொறுப்பு உங்க கையில தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க அந்த பொறுப்பை சரியா செஞ்சீங்கன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கற்றுக்கலாம். எதுவாக இருந்தாலும் கற்றுக்கொள்ள முடியக்கூடிய ஒன்று தான். அதனால அந்த பொறுப்புகளை நீங்கள் சரியாக செய்தீர்கள், உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்கள் நேரடியாக சென்று, யாரும் உங்களை தடுக்கிறதுக்கான உரிமை யாருக்கும் கிடையாது, மக்களுடைய பிரதிநிதிகள் நீங்கள். அதை நீங்கள் செய்யும் பொழுது அடுத்த தலைமுறையில் இன்னும் அதிகமாக பெண்கள் அரசியலுக்கு வருவாங்க. பெண்கள் அரசியலுக்கு வர்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த நாட்டில் பாராளுமன்றமாக இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், சட்டங்கள் புதுசு புதுசாக வருது. ஆனால் நம்முடைய கருத்துக்கள் அங்கே சொல்லுவதற்கு யாருமே பெண்கள் இல்லாத ஒரு நிலையிலே தான் வந்துட்டுருக்கு இல்லையா? எத்தனை பெண்கள் இருக்காங்க? கிடையாது. நம்முடைய கருத்துக்களை கேட்டு தான், ஏன்னா அந்த சட்டங்கள் நமக்குமான சட்டங்கள் தானே. ஆனால் நம்முடைய கருத்துக்களை கேட்கணும். அந்த நிலை வரணும்னா பெண்கள் அதிகமாக அரசியலுக்கு வர வேண்டும். அந்த பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் உங்க கையில தான் இருக்கு அது. உங்களுடைய பொறுப்புகளை நீங்க எப்படி நிறைவேற்றுறீங்க, உங்க உரிமைகளை எப்படி விட்டு கொடுக்காமல் நிறைவேற்றுகிறீர்கள், அது யாராக இருக்கட்டும், இந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய சகோதரிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கட்டும், நாம் செயல்படுவதில் தான் அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்துக்காட்டாக இருக்க முடியும். ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு பாதையை நமக்காக வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. சாதாரணமான போராட்டம் இல்லை அது. படிக்கிறதுக்கு, வீட்டை விட்டு வெளியில வரத்துக்கு, இன்னைக்கும் தாண்டலை எந்த உடையை நான் தேர்ந்தெடுக்கிறதுன்னு அந்த உரிமை இன்னும் முழுமையாக பெண்களுக்கு வரல. வேலைக்கு போகிற உரிமை, இது அத்தனையும் பெண்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் சில பேருக்கு அது வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அது நிறைய பெண்களுடைய போராட்டம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த போராட்டத்தை, அந்த போர்க்குணத்தை விட்டு விடாமல் மகளிர் தினத்திலே நாம் அத்தனை பேரும் மறுபடியும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்கள் உரிமைகளுக்காக நாங்கள் போராடுவோம். அதே போல என்னுடைய சகோதரியின் உரிமைகளுக்காகவும் நான் எழுந்து நிற்பேன், போராடுவேன் என்ற அந்த உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்திய மாநகராட்சிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.